Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான மட்டன் நுரையீரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது கொஞ்சம் வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டம் தான், பட் ஆனால் உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இது வந்து என்னோடய ஸ்டைல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நுரையீரலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் கிராஸ் ஸ்மெல் வராது. ஸோ அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறதுனால நான் வந்து அதில் வந்து ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து கொதிக்கும் போதே அதுலேயே தண்ணி சுரக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கிரேவி செய்கிறதுனால இந்த தண்ணி போதும். இந்த தண்ணி ஊற்றிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா அது சூப்பராக வெந்துடும். மூணு விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, ஏன்னா அதை வந்து நம்ம இந்த கிரேவி கூட ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ கிரேவி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ, நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைனா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க அந்த எண்ணெயில். இது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் பி டுவெல்லாம் இருக்குது. இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது அண்ட் எனர்ஜி பூஸ்டிங் இது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சமையலுக்கு வரலாம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் அது கூட நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் வதக்கிக்கோங்க. எப்பயுமே நம்ம வந்து வெங்காயத்தோடையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி போட்டதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுவேன், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காது. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த ஸ்மெல் போனோன்னே இப்போ நம்ம வந்து மூணு விசில் விட்டு எடுத்துருக்கோம்ல நுரையீரல், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அப்படியே வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம இதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சூப் ஆட் பண்ணோம்னா அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நுரையீரல் வாங்கும் போது அது கூட எக்ஸ்ட்ரா அந்த கொழுப்பு வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த கொழுப்பு பிடிக்குமான்னு தெரியல, பட் ஆனால் கொழுப்பு போட்டு செஞ்சோன்னா அது ஒரு அமிர்தமாக இருக்கும். என் என்னோடய ஃபேவரட் வந்து அந்த கொழுப்பு தான். தேடி தேடி அதை தான் சாப்பிடுவேன். அதுவும் இந்த கிரேவி செய்யும் போது இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். அந்த மசாலாலாம் அதில் இறங்கி ஆ இப்போ சொல்லும் போதே நாக்கு வருது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் one spoon, mutton masala one spoon, red chilli one spoon, garam masala one spoon. நீங்கள் மட்டன் மசாலா ரெசிபி வேணும்னா கூட என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நாங்கள் வந்து வீட்லேயே தான் மட்டன் மசாலா ரெடி பண்ணுவோம். அது போட்டோன்னா இன்னுமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அது வேணும்னு கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு ஒரு தனி வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் மசாலாவை நம்ம நுரையீரலோட நல்லா பெரட்டி விட்டோன்னே நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டு எடுத்துருக்கோம்ல அந்த தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இல்லை அந்த தண்ணி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த சூப்பை நம்ம ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு சூப்பர் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்ம அது வேக வச்சதும் அதில் இருக்குமா, அந்த எசன்ஸும் அதில் இறங்கிருக்குமா. ஸோ அதனால் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கும் போது இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதோட எசன்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா அதோட டெக்ஸ்சரே அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் அப்படியே நல்லா திக்காக இருக்கும். அது இப்போ பார்க்கும் போதே எனக்கு நாக்கு ஊறுது. அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்து ஒரு மூணு மசாலா வந்து நாங்கள் அரைச்சி நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு, இது மூணுத்தையும் எப்பயுமே இது மூணுமே நம்ம அரைச்சி வச்சுக்கோங்க வீட்டில். ஏன்னா இது நீங்கள் சிக்கன் செய்யும் போதும் சரி, மட்டன் செய்யும் போதும் சரி, இதை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அந்த குழம்புக்கே இந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மசாலாவையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெறும் பெப்பர் ஆட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணோம்னா அது ஒரு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன், பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு. அண்ட் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கலர் மாறணும், கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய்லாம் மேலே மிதந்து வரணும். அது வரைக்கும் நல்லா அந்த ஸ்லோ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வந்து ட்ரை ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுங்கள். இதை வந்து நம்ம சுட சோறு கூட இல்லை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டோன்னா ஆஹா வேறு மாதிரி இருக்கும். ஃபைனலி கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இதோ உங்களுக்காக சுவையான ரொம்ப ஹெல்த்தியான மட்டன் நுரையீரல் நம்ம வீட்டுக்காக உழைக்கிற நம்ம உழைப்பாளிகளுக்கு செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு இந்த உழைப்பாளிகள் தினத்தை நல்லா கொண்டாடலாம். அனைவருக்கும் உழைப்பாளிகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Love you all.